ஹரே கிருஷ்ணா. பரம் ஜெயதே ஸ்ரீ கிருஷ்ண சங்கீர்த்தனம். ஜெய் ஸ்ரீல குருதேவ். பகவத்கீதை 2ஆம் அத்தியாயம், பதம் 38, 39. சுகதுக்கே சமே கிருத்வா லாபாலாபவ் ஜயா ஜயவ் ததக யுத்தாய யுஜ்யஸ்வ ந ஏவம் பாபம் ந அவாப்ஸ்யசி. இன்ப துன்பம், லாப நஷ்டம், வெற்றி தோல்வி இவைகளை சமமாக பாவித்து போரில் ஈடுபடு. இதனால் பாபம் உன்னை அண்டாது. விளக்கம்: லோக சுழற்சிக்கு செயல்கள் அவசியம். நம்ம அனைவருமே பாப புண்ணியத்தை செயலோட இணைச்சி பார்த்துக்கிட்டு இருக்கோம். செயலில் பாப புண்ணியம் கிடையாது, செய்பவனில் தான் அது பாவனையில் மறைஞ்சிருக்குது. விருப்பு வெறுப்பு இதன் மூலமாக ஒருத்தன் செயலில் ஈடுபடுதான். இது அறிவின்மை. மனசில் லாப நஷ்டம் எண்ணம் இல்லாமல் கிருஷ்ணார்ப்பணமாக செயல்படணும். கர்ம பயனுக்கு ஒருத்தன் அப்போ ஆட்பட மாட்டான். சுகதுக்கம், லாப நஷ்டம், வெற்றி தோல்வி இதுக்கெல்லாம் நமக்கு குறிக்கோளே கிடையாது. ஆனால் இதுக்கெல்லாம் ராகத்வேஷத்தால் நமக்கு குறிக்கோள் மாதிரி தெரியுது, விருப்பு வெறுப்புனால. ஒரு ஆசிரியர் மாணவன் தப்பு செய்யும் போது கண்டிக்கிறார், அடிக்கிறார் சில சமயம். அது அவருக்கு கர்மா கிடையாது. ஏன்னா அவனை திருத்துறார், அவருடைய கடமை அது. அதே இது வருஷம் பூரா அவனை பிடிக்காமல் அடிச்சுக்கிட்டே இருந்தால் அது கர்மாவாக மாறிட்டு அடுத்த பிறவியில் மாணவனுக்கு இவர் கட்டுப்படுற மாதிரி ஒரு ஜென்மா கிடச்சிரும். இப்படி தான் செய்யும் செயலில் நாம் விருப்பு வெறுப்பு வச்சுக்கும் போது திரும்ப பிறக்க வேண்டி வருது, கட்டுப்படுறோம். ஏதோ லாபத்துக்காக மனுஷன் பொய் பேசுதான், நஷ்டத்துலேருந்து தப்பிக்கிறதுக்கு பாபம் பண்ணுறான். சத்தியமாக நடக்கிறதால லாபம் கண்கூடா, அதாவது சத்தியமாக வாழ்ந்தால் லாபம் கண்கூடா உண்டுன்னு தெரிஞ்சிருந்தால் உலகத்தில் பொய்யர்களே இருக்க மாட்டாங்க. உலகத்தில் இது வரைக்கும் எந்த பாவமும் லாபம் கருதி செய்யப்பட்டது தான், எல்லாருக்கும் தெரியும். கிருஷ்ணர் சொல்கிறது லாபமும் நஷ்டமும் ஒரே விஷயம் அப்படிங்கிறார். அதில் பேதம் தெரிகிற வரைக்கும் செயல்கள் பாபமானது தான் அப்படிங்கிறார். நடப்பது இறைவனுடைய சித்தம், என் கடமையை செய்கிறேன், வர்றது வரட்டும், பகவான் விருப்பம் இல்லாமல் எதுவுமே எனக்கு நடக்காது, இந்த மனப்பாவனை வரணும். அப்படி இருந்தால் கர்ம பயனுக்கு நாம் கட்டுப்பட வேண்டி வராது. உறவினர்களை கொல்றதுனால நமக்கு பாபம் உண்டாகும் அப்படின்னு அர்ஜுனன் சந்தேகப்பட்டான். கிருஷ்ணரோ பாபத்துக்கு காரணம் போர் கிடையாது, ஆசை தான் காரணம் அப்படிங்கிறார். பலன் எப்படியும் இருந்துட்டு போகுது, என் கடமையை நான் செய்கிறேன் அப்படிங்கிற உறுதி வேணும். கடமையை செய்தால் வெற்றி, கடமைக்குன்னு செய்தால் தோல்வி.
இன்பம் வரும்போது இனிக்குது, அது போகும்போது கசக்குது. துன்பம் வரும்போது கசக்குது, அது போகும்போது இனிக்குது. அப்போ என்னன்னா, போக்குவரத்தில் இன்ப துன்பம் இல்லை. ஒரு பொருளை விரும்புகிறோம், அது கிடைக்கல, வருத்தம் வருது. விரும்பாத ஒன்று கிடைச்சிருச்சு, அப்பவும் வருத்தம் வருது. அப்போ வருத்தங்கிறது மனசில் தான் இருக்க ஒழிய பொருளில் இல்லை. அதனால் சம பாவனை வேணும் அப்படிங்கிறார். அர்ஜுனன் வந்து இந்த போரில் நான் நன்மையை காணவில்லை அப்படின்னு 1.31 சொன்னான். பகவான் சொன்னார், வீரனுக்கு தர்ம ரீதியிலான போரை விட மேன்மை தரக்கூடியது என்ன இருக்குது, வேற எதுவுமே இல்லை அப்படிங்கிறார். அப்போ அர்ஜுனன், இந்த போரில் நான் எப்படி மகிழ்ச்சியாக இருக்க முடியும் அப்படின்னு கேட்குறான். பகவான் சொல்கிறார், இந்த போர்னால சத்தியர்கள் அதிர்ஷ்டம் அடைகிறாங்க, இன்பம் அடைகிறாங்கன்னு சொல்கிறாரு. அடுத்து அர்ஜுனன், போரின் விளைவால் நரகம்தான் கிடைக்கும் அப்படின்னு சொன்னான். பகவான் சொர்க்கத்தை அடைவாங்க அப்படின்னாரு. அடுத்து அர்ஜுனன், போர் புரியறதுனால பாபம் வரும்னா பகவான் சொன்னார், போர் செய்யாட்டி தான் பாபம் வரும் அப்படின்னு, பாபம் செய்தவனா இருப்ப அப்படின்னு சொன்னார். அடுத்து அர்ஜுனன், போர்னால தர்மம் கெடுமேன்னு கேட்டான். பகவான் சொல்லிட்டார், போர் புரியாட்டி தான் தர்மம் கெடும் அப்படின்னு சொல்கிறார். அடுத்து 2.39, ஏஷா தே ஆஹிதா சாங்கியே புத்திர் யோகே துவிமாம் சுருணு. சாங்கியே புத்திர் யோகே, சாங்கிய யோகத்தை சொல்கிறேன்னு சொல்ல வர்றார். புத்தியா யுக்தோ யயா பார்த்த கர்ம பந்தம் பிரகாசியசி. பார்த்தனே, கர்ம பந்தத்திலிருந்து விடுபட சமபுத்தியுடன் செயல்படும் முறை சாங்கிய தத்துவ ரீதியில் சொல்லப்பட்டது. இனி இதே விஷயம் கர்மயோக ரீதியில் சொல்கிறேன் கேள். சாங்கிய யோகம்ங்கிறது உலகின் போக்க தத்துவ ஆய்வு செய்கிறது, அதை குறிக்கும். தத்துவ ஆய்வின்படி உணர்ந்துட்டு அதன்படி செயல்படுறது. இப்போ பகவான் கர்மயோக ரீதியில் செயலுடைய தன்மைகள் பற்றி அதோட முக்கியத்துவம் பற்றி சொல்ல போகிறார். தத்துவ ஆய்வு சாங்கிய யோகம், சாங்கியம் அப்படின்னு சொல்லப்படும். அந்த ஆய்வு உலகியலை நல்லா விசாரம் செய்து இறைவனுடைய இருப்பை வந்து விளக்குறது, தெளிவுபடுத்துறது. அடுத்து ஆன்மாவே இங்கே வந்து ஆன்மாவே இல்லாட்டி கூட பிறக்கிறவன் இறந்து தானே ஆகணும், இதில் எதுக்காக வருத்தம் வேணும் அப்படின்னு பகவான் கேட்குறார். இது வந்து நாத்திக பாவனை. அப்புறம் எந்த தத்துவத்துக்கும் கொள்கைகள் உண்டு, கொள்கைகள் தான் விதி. சிகரெட் குடிக்காத அப்படிங்கிறது விதி. ஏன் குடிக்கக்கூடாது, குடித்தா என்ன ஆகும், இதற்கான விளக்கமெல்லாம் தத்துவம்னு சொல்லப்படும். கொள்கைகளுக்கு தியரின்னு பேர். அதை நடப்பு அனுஷ்டானத்துக்கு கொண்டு வந்து பார்க்கும்போது ப்ராக்டிக்கல் அப்படின்னு சொல்லப்படுது. உலகத்தில் நிலையாமை அது நல்லா புரிஞ்சால் கூட உலக பந்தங்கள்லேருந்து விடுபடுறது ரொம்ப கஷ்டம். விட தெரியும், ஆனால் கணக்கு தொடருது. நிலையாமை மனசில் நல்லா புரிஞ்சிட்டா நிலையானது எது அப்படிங்கிறதும் புரிய வரும். நிலையாமைக்கு அசத்துன்னு பேர், நிலையானதுக்கு சத்துன்னு பேர். சத் அசத்துக்கு ஏற்ப செய்யத்தக்கதை செய்கிறது, தகாததை செய்யாமல் இருக்கிறது ரெண்டும் முக்கியம். செய்ய வேண்டியதை செய்கிறது, தவிர்க்க வேண்டியதை தவிர்க்கிறது. இது எதுக்காகன்னா, இதனால தான் தனக்கும் பிறருக்கும் நன்மைகள் உண்டு. இதனால் இது விதிக்கப்பட்ட கடமை அல்லது கர்மயோகம் அப்படின்னு சொல்லப்படுது. தர்மம் அப்படிங்கிறது சுபாவம், கர்மம் அப்படிங்கிறது சுபாவத்தின்படியான செயல். இந்த செயல்பாடு அனைவருக்கும் விதவிதமாக விதிக்கப்படுது. அதனால் கடமை அவரவருடைய கடமைன்னு சொல்லப்படுது. கடமையை வந்து பயத்தாலோ பாசத்தாலோ விடக்கூடாது. ஒருத்தர் தன்னுடைய கடமையை முறையாக செய்தாங்கன்னா அதுவே அவனை கடவுளை நோக்கிய பாதையில் கொண்டு வந்து சேர்க்கும். கிழக்க போகிறவன் தானாகவே மேற்கில் இருந்து விடுபடுறான். தனி முயற்சி விடுபட அவன் செய்ய வேண்டியதில்லை. இது மாதிரி செய்யும் கர்மங்கள் ஒருவனை கடவுளை நோக்கி உயர்த்தும். அதனால் இது கர்மயோகம் அப்படின்னு சொல்லப்படுது. வைசேசிக சாஸ்திரம் அதில் வந்து எதோ அப்யுதய நிச்ரேயச ச தர்மக, அதாவது முன்னேற்றத்தையும் விடுதலையையும் ஒருங்கே தருவது தர்மம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பதம் 41. விவசாயாத்மிகா புத்திஹி ஏகோ குருநந்தன பகுசாகாஹி அனந்தாட்ச புத்தயக அவ்யசாயினாம். குரு வம்சத்தவனே நிச்சயத்தன்மை எனும் உறுதி கொண்டவனுக்கு ஒரே புத்தி தான் இருக்கும். நிச்சயமற்றவனுக்கோ புத்தி முடிவற்றதாக பல கிளைகளை உடையதாக உள்ளது. விளக்கம்: உள்ளத்தில் பரமாத்மா நாராயணர் இருக்கிறார். அவர் பாரபட்சம் இல்லாதவர், சமமானவர். அவரை சார்ந்து இருக்கும்போது மனசு சமத்துவமாக இருக்கும். பரமாத்மாவை சார்ந்து இருப்பேன் அப்படிங்கிற உறுதி விவசாயாத்மிகா புத்தி, நிச்சய புத்தின்னு சொல்லப்படுது. இறைவன் எல்லாமானவர், ஆனால் ஒரே இறைவன், அதனால் ஒரே புத்தி. கடவுளை மறந்தவனுக்கும் சந்தேக புத்தி. இறைவனுடைய இருப்பில் நம்பிக்கை இல்லாத அவனுக்கு தங்களுடைய நம்பிக்கை பல இதுலையும் சிதறி கிடக்கும். ஆசைகளும் பல பல இதுகள்லையுமா இருக்கும். கணக்குக்கு ஒரு விடை தான் உண்டு. தப்பான விடைகள் கணக்கற்று இருக்கலாம். ஒரு உறுதியான சரியான விடை வந்து ஒன்று தான் இருக்கும். இதே மாதிரி ஆசையோட கணக்கு போடுறவனுக்கு எண்ணற்ற அளவு புத்தி சதஞ்சு கிடக்கும் அப்படிங்கிறது கருத்து. சரியான இலக்கு ஒன்று தான். இலக்கு இல்லாதவனுக்கு எல்லாமே இலக்காக தெரியும். ஒரே ஆசையை தீர்க்க நிச்சய புத்தி இல்லாதவன் பல வழிகளை கையாள்வான். நிறைய பணம் வேணும்னு ஒருத்தனுக்கு ஆசை, அவனுக்கு நிச்சய புத்தி இல்லை. அப்போ வாணிபம், சுயதொழில், திருட்டு, ஏமாற்று, கொள்ளை, மோசடி, இப்படி பல வழிகளில் நிச்சய புத்தி இல்லாதவன் போகிறான். சாதுக்களுக்கு பூஜ்ய ஸ்ரீன்னு பேர். அவங்க பகவான் கிருஷ்ணரை முழு உள்ளத்தோடு ஏற்றிருக்கிறாங்க. சாதுக்களுடைய உள்ளத்தில் குப்பைகள் இல்லாத நிர்மலமான தன்மை இருக்குது. காரணம் அங்கே அனர்த்தமே இல்லை, அர்த்தம் மட்டும்தான் இருக்குது. அதாவது பரமார்த்தம். பகவான் கிருஷ்ணர் மட்டுமே அந்த உள்ளத்தில் நிறைஞ்சிருக்கிறார். அதனால் அவங்க பூஜ்யஸ்ரீ. நிச்சய புத்தி ரொம்ப முக்கியம். உலகத்துடைய நிலையாமையை புரிஞ்சு கொண்டால் மனசு வந்து தீர்மானமுள்ள சமபுத்தியை பெறும்.
கிருஷ்ணனுக்கு தனக்கு எல்லாமே ராதை அப்படிங்கிற நிச்சயத்தன்மை இருந்தது. இதை வச்சு நமக்கு பாடம் புகற்றார். ராதையோடைய உள்ளத்தில் என்னென்ன தோன்றுதோ அது பூரா பகவான் கிருஷ்ணரை சார்ந்து தான் இருந்தது, தனியாக இல்லை. இப்படி இந்த சுலோகத்துடைய விளக்கம் வருது. ஹரே கிருஷ்ணா. பதம் 42, 43. பகவான் சொல்கிறார், யாமிமாம் புஷ்பிதாம் வாச்சம் பிரவதந்தி அவிபட்சிதக வேதவாத ரதாஹ பார்த்த ந அந்யத ஸ்திதிவாதினக காமாத்மானக ஸ்வர்க பரா ஜன்ம கர்ம பலப்பிரதாம் கிரியா விசேஷ பகுலாம் போக ஐஸ்வர்ய கதிம் பிரதி. மேலுலகம், மேலான பதவி, மேலான பிறவி போன்றவைகளை பெற விவரிக்கும் வேதங்களிலான மலர் மொழிகளால் அறிவற்றவர்கள் கவரப்படுகிறார்கள். இதனிலும் மேலான சுகபோகம் ஏது என அவர்கள் வாதிக்கிறார்கள். விளக்கம். புஷ் அப்படிங்கிறது கவரக்கூடிய மலர் சொற்களை குறிக்கிறது. காம ஆத்மனகனா ஒருத்தனை ஆசை வடிவாக மாற்றக்கூடியது. போகம், என்ஜாய்மெண்ட். போகம் இல்லாட்டி உயிர் வாழ்கிறதுக்கே இஷ்டம் இருக்காது. அப்படி ஒரு ஜடமாக மாற்றுறது, அப்படி ஆசையோடவே இருக்கிறது, அவங்களுக்கு காமாத்மனகன் பேர். சொர்க்க பரா அப்படின்னா மேலுலக சுகபோகம்தான் வேணும் அவங்களுக்கு. இங்கே தேசத்தில் சஞ்சாரம் செய்யாதபடி இருக்கிற, அதாவது தேசத்திலே சுற்றிக்கிட்டே இருக்கிற சுகஜீவிகள் சில பேர் இருப்பாங்க. பித்து பிடிச்ச மாதிரி சும்மா அங்கங்கே சுற்றிக்கிட்டே இருப்பாங்க. அவங்கள வந்து பரதேசின்னு சொல்கிறது உண்டு. பரதேசம்னா மேல் கிரகங்களை குறிக்குது. கவலை இல்லாத சுகஜீவிகள் அப்படின்னு அவங்களுக்கு பேர். அவங்கள பரதேசின்னு பழைய காலங்களில் கூப்பிட்றது உண்டு. ஆங்கிலேயன் இதை பார்த்துட்டு தான் பெரிய பெரிய ஹோட்டல்களுக்கு பேரடைஸ் அப்படின்னு பேர் வச்சான். இதை செய் அது நடக்கும், அதை செய் இது நடக்கும் இப்படின்னு சொல்லி ஆசை காட்டுற மாதிரி வார்த்தைகள், அதை வந்து வேதங்களில் இப்படி பல கிரியைகள் சொல்லப்பட்டிருக்கு. இதெல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்கிற பிராமணர்களுக்கு கர்ப்ப படர்கள் அப்படின்னு பேர். மனப்பாடம் பண்ணி வச்சுருப்பாங்க. ஆசை பிடிச்சவங்களை பார்த்து அவங்க அதுக்கேற்ற மாதிரி வேதங்கள்லேருந்து மேற்கோள் காட்டி கிரியைகள் செய்ய வச்சு மேலும் மேலும் உயர்வு கிடைக்கிறதா சொல்லி அந்த ஆசை உள்ளவனை பரபரப்பான ஆளாக ஆக்கி விட்ருவாங்க. வேதங்களில் இத்தகைய பதங்கள் இருக்குது. அதுக்கெல்லாம் மலர் மொழி அப்படின்னு பேர்.
தாய் வந்து தன்னுடைய குழந்தைகிட்ட பொம்மை வாங்கி தரேன், அங்கே போகலாம் அங்கே போகலான்னு ஆசை காட்டி மருந்து எதையாவது சாப்பிட வைப்பா. குழந்தை அடம் பிடிக்கும் மருந்து சாப்பிட மாட்டேன்னு. அப்போ பொம்மை தரேன், துணி தரேன், ஏதாவது ஒரு ஆசையை காட்டி மருந்தை சாப்பிட வச்சிட்றா. குழந்தையோடைய ஆரோக்கியம் தாய்க்கு முக்கியம், பொம்மை முக்கியம் இல்லை. இப்படி ஆசை வார்த்தைகள் வேதங்கள்லேயும் இருக்குது. அதனால் கவனமாக இருக்கணும். இதே பொழப்பாக இருக்கக்கூடாது. ஆசை தான் வாழ்க்கைன்னு இருக்கக்கூடாது. மேலுலகம், மேல் பதவி, போகம், ஐஸ்வர்யம், இப்படி இதே கதையில் வாழ்க்கை போயிடக்கூடாது அப்படின்னு நாம் அவங்கக்கிட்ட ஆசை உள்ளவனை அவங்ககிட்ட போய் இதை நிரூபிக்கவும் முடியாது. இதுதான் வாழ்க்கையில் உயர்ந்த நிலை அப்படின்னு சொல்லி அவன் வாதிப்பான். இப்படி பல பேரையும் பார்க்குறோம். விபட்சிதக அப்படின்னா உண்மையை காண தெரியாத அவிவேகி. புஷ்பிதாம்னா மலர் சொற்கள். ஒரு மரத்தில் மலர்கள் அழகு தான் அப்படின்னாலும் கனிகள் அளவுக்கு அதுகள் வந்து நிறைவு தராது. பார்க்க அழகு, பசி அடங்காது. பார்த்தாலே பசி தீராது. ஜன்ம கர்ம பலப்பிரதாம் அப்படின்னா அந்த மலர் சொற்களை நம்பி நடந்தால் பிறவிங்கிற கர்ம பலன் உண்டு. ஏன்னா உலக இன்பங்களுக்கு தான் அங்கே முக்கியத்துவம். இன்ப நாட்டம் அதுதான் அடுத்த பிறவிக்கான காரணமாகவும் ஆயிடுது. கிரியா விசேஷ பகுலாம் போக ஐஸ்வர்ய கதிம் பிரதி 13:21 வரும். மலர் சொற்கள் ஒருவனை இன்ப நாட்டம், ஐஸ்வர்ய நாட்டம் என பல பல முறைகளில் அவனை பரபரப்பாக்கி செயல்பட வைக்கிறது. மனசு எப்போவுமே தந்திரம் செய்யும். கார் இருந்தால் சுகமாக இருக்கும்னு நினைக்கும். நினச்ச மாதிரி சுகம் காரில் வராது. ஆனால் ஒரு பொருளால் சுகம் வரும் அப்படின்னு நினைக்கிறவன் பொருள் அமைஞ்ச பிறகு எண்ணிய அளவு நினச்ச அளவுக்கு அதில் சுகம் இல்லைன்னு உணர்ந்து அடுத்த அடுத்த பொருளில் மனசை தெரிய விடுறான். தேடியது சுகத்தை, அடைந்தது துக்கத்தை. அன்பை தேடி வெறுப்பை சம்பாதிக்கிறாங்க. எல்லாரும் சுகத்தை தான் நாடுறாங்க. அதனுடனான நிழலாட்டம் மறைஞ்சிருக்கிற துக்கத்தை பார்க்கறதில்ல. அதனால் பகவான் அவங்கள விவேகமற்றவர்கள்னு சொல்கிறார். பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி மக்கள்கிட்ட இனச்சேர்க்கையால் தான் குழந்தை பிறக்குங்கிற அறிவு இல்லாமல் இருந்தது. குழந்தைங்க எப்படியோ தானாகவே பிறக்கிறதா நினச்சாங்க. அறத்துக்கு உட்பட்ட காமம் நான் தாங்கிறார் கிருஷ்ணர். மலரினும் மெல்லியது காமம் அப்படின்னு வள்ளுவரும் சொல்கிறார். இதனால் இது பற்றிய விஷயங்களை ஒரு பாடமாக காட்டுறதுக்கு கோவிலில் கோபுர கல்வெட்டுகளில் இது போன்ற ரூபங்கள் செதுக்கப்பட்டது. வாழ்க்கையில் ஓர் அங்கமாக எப்போவாவது காமம் இடம் பெறணும். காமமே வாழ்க்கை கிடையாது. கெட்ட வாசனை உள்ள குப்பைகள், உரங்கள் இதுகளை போட்டு செடிகளில் வளர்க்குறாங்க, செடிகளை வளர்க்குறாங்க. அந்த கெட்ட வாசனையுள்ள குப்பைகள் இதெல்லாம் போட்டு கிடைக்கிற வளர்க்கிற செடியில் நறுமணம் உள்ள பூக்கள், பழங்கள் கிடைக்கிறது. ஊதுபத்தி செய்கிறாங்க. வாசனையும் நாற்றமும் ஒரு நாணயத்தோட ரெண்டு பக்கங்கள் மாதிரி. சுகபோகத்தில் மனசு போயிடுச்சுன்னா சிறபுத்தி வராதுங்கிறார் கிருஷ்ணர். சிறு வயதிலிருந்தே ரெண்டு பெண்கள் தோழிகளாக பழகுறாங்க. வாலிப வயசு வந்துருச்சு. ஒருத்தி மீன்காரி மீன் விற்றா, ஒருத்தி பூ விற்றுக்கிட்டு இருக்கா. ரொம்ப நாள் கழித்து ரெண்டு பேர் சந்தித்தாங்க. அப்போது பூக்காரி வீட்டில் மீன்காரி தங்குறா. எங்கே பார்த்தாலும் பூ கொத்து கொத்தாக குவிஞ்சு கிடக்கு. பூ வாசனை, சுகம், சுகந்தம் இது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் மீன்காரங்களுக்கு மீன் வாசனை தான் பிடிக்கும். சுகத்தை அடைய விரும்பி களத்தில் இறங்குனா மனநிறைவு உண்டாகும்னு நினைக்கக்கூடாது. மீன்காரிக்கு எங்கே பார்த்தாலும் பூவாக கிடக்க இந்த வீட்டிலன்னு சொல்லி ராத்திரி பூரா தூக்கம் வரல. ஆனால் மீன் சுற்றி கிடந்ததுன்னா அவள் தூங்கிடுவாள். இப்படி ஒரு பழக்கம். முன்ன சொன்ன மாதிரி விரும்பியது கிடைச்சா இன்பம், விரும்பாதது வந்தால் துன்பம். அப்போது சுகமோ துக்கமோ பொருளில் இல்லை, மனசில் தான் இருக்குங்கிறது தெரியுது. கொஞ்சமாவது சாஸ்திரம் பக்கம் ஒருத்தன் வரணுங்கிறதுக்காக சாஸ்திரங்கள் மனித மனதுக்கு ஆசை காட்டுற வார்த்தைகளை வச்சிருக்கிறது அப்படிங்கிறது கருத்து. ஹரே கிருஷ்ணா.